குறைந்த வீட்டு மனைகளே உள்ளன. நம்ம சேரன் நகர், லட்சுமி கார்டன், மாதப்பூர், திருப்பூர் மாவட்டம் பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா காட்டூர் கிராம நிர்வாக அதிகாரி ஜெயக்குமார் என்பவர் காட்டூரை சேர்ந்த ராமமூர்த்தி என்பவரிடம் 17,000 ரூபாய் லஞ்சம் பெற்றபோது கையும் களவுமாக லஞ்ச ஒழிப்பு ஆய்வாளர் கீதா லட்சுமி மறைந்திருந்து ரசாயன பவுடர் தடவிய நோட்டுகளை கொடுத்து அதை பெற்றபோது கையும் களவுமாக பிடிக்கப்பட்டார். தனது தந்தை பெயரில் உள்ள இடப்பட்டாவில் தனது பெயரை சேர்க்க விண்ணப்பித்தார். அதற்காக ரூ. 17,000 லஞ்சம் பெற்றபோது திருப்பூர் லஞ்ச ஒழிப்பு டிஎஸ்பி ரவிச்சந்திரன் தலைமையிலான போலீசார் இன்று மதியம் கிராம நிர்வாக அதிகாரி ஜெயக்குமாரை கைது செய்தனர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வடுகபாளையம் புதூர் பஞ்சாயத்து அலுவலகத்தில் உள்ளாட்சிகள் தினத்திற்கான நவம்பர் 1 கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. பஞ்சாயத்து செயலர் பிரபு தலைமையில் நடைபெற்ற இந்த கிராம சபை கூட்டத்தில் ஜோனல் பிடிஓ தர்மர் பங்கேற்றார். அப்போது பொதுமக்கள் தங்களுக்கு அடிப்படை வசதிகள் முழுமையாக கிடைக்கப்பெறவில்லை என்றும் குடிநீர் பிரச்சினை தற்போது தீர்க்கப்படவில்லை என்றும் குற்றச்சாட்டு வைத்து கிராம சபையை புறக்கணிப்பதாக தெரிவித்தனர். மேலும் 100 நாள் வேலையாட்களை கொண்டு கிராம சபையை நடத்துவதாகவும் பொதுமக்களுக்கு முறையான அறிவிப்புகள் வழங்கப்படவில்லை என்றும் குற்றச்சாட்டு வைத்த இப்பகுதியினர் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
கூட்டத்துக்குன்னு குறைகளை சொல்ல வந்த ஆளுங்க இது மட்டும்தான். அதெல்லாம் கூட்டிட்டு வரப்பட்ட ஆளுகள், வேலை ஆளுகள், ஆள் கூட்டத்தை காட்டுற கூட்டிட்டு வந்த ஆளுங்க தான் அந்த பக்கம் இருக்கிறது. இவங்க மட்டும்தான் கூட்டத்துக்கு வந்த ஆளுங்க. இந்த 10 பேர்த்த வச்சுதான் எந்த தீர்மானம் போடுவீங்க, எந்த கையெழுத்து போடுவீங்க, எப்படி நிறைவேற்றுவீங்க கேட்கறேன் நான். இந்த 10 பேர் தான், இதுதான் கூட்டம். கிராம சபை கூட்டத்துக்கு வந்திருக்கிற ஆளுங்க மட்டும்தான், நல்லா பார்த்துக்கோங்க.
வயசோ பிரச்சனை அவங்க பேசக்கூடாதுங்க. அவங்களுக்கு ஆட்சி முடிஞ்சு போச்சு. அவங்களை இழுத்து அவங்களை போட்டு ஆப் அடிக்க கூடாது. அவங்க பிரச்சனையே முடிஞ்சு போச்சு. அவங்க இப்ப பொது ஆளா நிக்கிறாங்க. அவங்கள கேள்வி கேட்கறதுக்கு அதிகாரம் இல்லை. அடிச்சு போட்டு ஆமா, இப்ப அவங்க நான் கேள்வி
இந்த கிராம ரோடுக்கு 100 ஆள்
அவங்க செயல்பட்டாங்க, பண்ணல, அது அப்பாற்பட்ட பிரச்சனை. அவங்கள கேள்வி கேட்கறதுக்கு யாருக்கு அதிகாரம் கிடையாது.
ஒரு வாரம் சொன்னாங்கனால
எந்த அதிகாரிக்கு அதிகாரம் கிடையாது. அவங்களுக்கு நல்ல வயசு முடிஞ்சது. சம்பந்தப்பட்ட அதிகாரி யாருமே வரல. சம்பந்தப்பட்ட எல்லா அதிகாரியும்
நல்லாடா. ஹலோ, என்ன
தெரியாதா? வயசானவங்களை கூட்டிட்டு வந்து கையெழுத்த வாங்கி போட்டு அவங்க காசு ஆட்டையை போட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அண்ணா நீ என்ன தூண்டி விட்டுட்டு இருக்கீங்க? எப்ப பார்த்தாலும்.
எங்க எங்க கொடுத்தாங்க அதையெல்லாம் கார்லயே போட்டு
இருங்க வர்றேன்.
ஊர் டிச்சு தண்ணி பூரா வருது. நம்ம லைன் பைப் லைன் ரெண்டு ஒன்று இன்னும் மக்களுக்கு புரிய மாட்டேங்குது. குடிநீர் பைப்புமே டிச்சு தண்ணி ஒரே லைன்ல வந்தா உடஞ்சிச்சுன்னா பூரா வந்து இதுல கலந்துக்கு. அப்ப எங்களுக்கு பாதுகாப்பு
இல்ல. நான் என்ன சொல்றேன்னா, பஞ்சாயத்துல நாங்க என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
நீங்க சட்ட ரீதியா நான்
நீங்க போய் ஆக்ஷன் எடுங்க, நீங்க ஆக்ஷன்
ஒரே நிமிஷம் இருங்க. இப்ப அண்ணன் கேட்டான்.
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
ஒரு மாசம்
இதை பண்ணுங்க, ரோட்ல போய் நீங்க எல்லா ஸ்டாஃபும் போய் உட்காருங்க, நாங்க பண்றோம்னு சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
உங்களுக்காக என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, நாங்க பண்றோம்.
அதை சொல்லுங்க. இப்போ போட்டுக்கிறீங்க, தீர்மானம் போட்டுக்கிறோம்.
என்ன பண்ணணும் இப்ப?
3 நாள் வேலைக்கார ஒரு அலௌன்ஸ் பண்றீங்களா?
சொல்றீங்க.
கிராம சபை ஒரு வாரத்துக்கு முன்னாடி 200 பேர் கிராம சபை கூட்டம் நடத்த
அப்புறம் நான் சொல்றேன்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி நோட்டீஸ் கொடுத்தேன்னு சொன்னீங்கல்ல, எந்த ஏரியா வார்டு கொடுத்துருக்கீங்க சார்? இல்ல சார், எங்க வார்டுக்கு வரவே இல்லையே.
இங்க வந்து சொல்லுங்க.
யார் கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க. வார்டுக்காக கொடுத்தாங்கன்னு கேளுங்க.
நாலு கிராம சபை நடந்திருக்குது.
எனக்கு வந்து நோட்டீஸ் வந்து பொதுமக்கள் ஆராய்ச்சி
இந்த தீர்மானத்துக்கு வேல்யூ இல்லைன்னா அது என்னத்துக்கு இந்த கிராம சபை நடத்துறோம்னு நான் கேட்கிறோம்.
ஒத்துழைப்போடு நடக்கணும் சார் இந்த கிராம சபை கூட்டம்.
3 நாள் வேலை இவங்களுக்கு என்ன வேலை?
ஒரே நிமிஷம். 3 நாள் வேலை உட்காந்துக்கிறாங்களா? அட்டண்டன்ஸ் போட்டுக்கிறீங்களா இல்லையா?
இந்த மாதிரி 100 நாள் வேலைக்காரர் ரெண்டையும் போட்டுக்கிறீங்க.
அட்டண்டன்ஸ் போடுறது தப்பு இல்ல.
சட்டம் இருக்குங்க சார். அத்தனை பேர் நீங்க கிராம சபை நடத்தணுங்க. ஏதாவது மக்கள் பிரச்சனைக்காக சார் நீங்க கிராம சபை கூட்டுறீங்க.
இல்ல, எத்தனையோ மக்கள் போய் போட்டு காசு தானே குடி தண்ணி பைப்புங்க.
பிரச்சனை
5 வருஷமா வந்து கேட்டுட்டு இருக்கிறோம். 5 வருஷமா போட மாட்டேன்னு இருக்கீங்க. சும்மா வந்துட்டு ஒவ்வொரு மீட்டிங்ல இதே பேசிட்டு உட்காந்துருக்கீங்க.
ஒன்றும் வேணாங்க. இப்போ நீங்க எல்லாமே கட் பண்றீங்க சார். நான் கேட்குற தண்ணி வேற ஒன்றும் கேட்கல. வீட்டு வரி எல்லா வரியும் வாங்குறீங்க, டேக்ஸ் எல்லாம் வாங்குறீங்க. அப்ப எதுக்கு சார் வாங்குறீங்க? எதுவுமே எங்களுக்கு முழுசா பாதி பாதி கொடுக்கலாம்ல? பாதி பாதி கொடுக்கலாம்ல? முழுசாவே பண்றது நாங்கள் எதுக்கு கட்டுறோம் சார்? நாங்கள்
குட்ட வேலை ஆளுகளை கூப்பிட்டு வந்து தான் தீர்மானம் போடுறாங்க கையெழுத்தை வாங்கி. இப்ப சம்பந்தப்பட்ட அதிகாரி குட்ட வேலை செய்யற இடத்துல போய் பாருங்க. நான் சொல்றது தப்பா பொய்யா இருந்தா
பொதுமக்களுக்கு அறிவிப்பு வந்துச்சா? பொதுமக்களுக்கு இந்த கிராம சபை கூட்டம் அறிவிப்பு வந்துச்சா?
இல்ல, வாய்ப்பே இல்லை. அறிமுகமும் இல்லை, அது விளம்பரமும் கிடையாது. கூட்டத்துக்கு விளம்பரம் உண்டு, கூட்டம் நடக்கிறதுக்கு விளம்பரம் உண்டு. அதுக்கு தான் எல்லாத்துலயும் பண்ணிக்கிறாங்க. ஒரே ஒருத்தர் வந்திருக்கிறாங்க. 23 பேர் வர்ற இடத்துல ஒருத்தர் வந்திருக்கிறாங்க. எந்த வகையில் இந்த கூட்டம், எந்த கேள்வி கேட்டாலும் தெரியாதுங்கிறாங்க. யாருக்கிட்ட போய் கேட்கறதுங்க?